ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் எல்லோரும் வந்து நல்லாயிருக்கோம். இந்த லீவில் வந்து என்னால் தொடர்ந்து வந்து வீடியோஸ் வந்து ஷேர் பண்ண முடியல. இடையில ஒரு ஒன் வீக்குக்கு பிஃபோர் வந்து ஒரு ரெண்டு மூணு விலாக் வந்து ஷேர் பண்ணேன். அதுக்கப்புறம் வீட்டில் கெஸ்ட்லாம் வந்து வந்திருந்தாங்க. என்னால் வீடியோஸ் வந்து ஷேர் பண்ண முடியாமல் இருந்தது. ஸ்கூல் லீவெலாம் முடிஞ்சு ரீஓப்பன் வந்து பண்ணிட்டாங்க. இனிமேல் நம்ம சேனல்லேயே வந்து ரெகுலராக வந்து வீடியோஸ் போடலான்ட்டு வந்து இருக்கிறேன். தம்ப்நெயிலில் பார்க்கும்போதே தெரிஞ்சிருக்கும். இன்றைக்கி நான் என்ன வீடியோ வந்து ஷேர் பண்ணியிருக்கிறேன்னா, இந்த மந்த்துக்கு தேவையான கிராசரி ஐட்டம்ஸ் என்னென்ன வாங்கியிருக்கிறேன் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். பெரும்பாலும் அந்த மாதத்துக்கு என்னென்ன தேவையோ அது மட்டும் தான் வந்து வாங்கிக்கிறது. மொத்தமெல்லாம் நான் வாங்கி வச்சு யூஸ் பண்ணுறது கிடையாது. ரெகுலராக என்னுடைய வீடியோஸ் பார்க்குறவங்களுக்கு வந்து தெரியும். தொடர்ந்து ஒரு ரெண்டு மாதமாகவே நான் சரியான முறையில் வந்து நான் மளிகை பொருட்கள் வந்து வாங்கலை. இந்த மாதத்துக்கு தேவையான மளிகை பொருட்கள் வந்து ஓரளவு எல்லாமே வந்து வாங்கியிருக்கிறேன். இல்லை என்னென்ன வாங்கியிருக்கிறேங்கிறத வந்து வீடியோவில் இப்போ பார்க்கலாம். ஆசிட் வந்து பார்த்திங்கன்னா நான் மெயினாக எதுக்காக வாங்குறேன்னா, மெயினாக நம்ம பாத்ரூம்க்கு யூஸ் பண்ணுற அந்த பக்கெட், மக்கு, அந்த ஸ்டூல்லாம் வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக வந்து இருக்குது. அதனால் அதை நான் அதை வாங்குவேன். அப்புறம் சுகர் வந்து ஒரு ஆஃப் கேஜி தான் வந்து வாங்கியிருந்தேன். எப்படின்னு ஒரு ரெண்டு நாளில் வந்து ரேஷனில் வந்து போட்டுடுவாங்க, வாங்கிடுவேன். அதனால் இப்போ கம்மியாக தான் வாங்கியிருக்கேன். காஃபி போடுறதுக்காக ஓப்பன் பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் டைம் வந்து இந்த ரோஸ் மில்க் சிரப் வந்து வாங்கியிருக்கிறேன். சாதனா இப்போ அவங்க பெரியம்மா வீட்டில் போய் லீவில் வந்து தங்கியிருந்தேன். அங்கே அங்கே வாங்கி வச்சுருந்தாங்களாட்டுக்கு. அவள் வந்து அது வந்து குடிச்சிருக்கிறேன், நல்லா இருக்குதுமா, இது வாங்கலான்னு வந்து சொல்லியிருந்தேன். அதனால் இது ஒரு பாட்டில் வந்து வாங்கியிருக்கிறேன். இது மேக்ஸிமம் நான் அதை வாங்கினதே கிடையாது. இதுதான் ஃபஸ்ட் டைம். எப்போதும் நன்னாரி சர்பத் வந்து வாங்குவேன். இதுதான் ஃபஸ்ட் டைம் வந்து வாங்கியிருக்கிறேன். சாதனா கேட்டாங்கிறதுனால அவளுக்காக வாங்கினேன். அதுக்கப்புறம் வந்து இந்த ஷாம்பு வந்து பார்த்திங்கன்னா எப்போதுமே நான் பாட்டில் வாங்க மாட்டேன். இந்தமாரி ஷேஷியோவில் தான் வந்து வாங்குவேன். இந்தமாரி வாங்கும்போது நம்மளுக்கு கொஞ்சம் வந்து மணி சேவ் ஆகும். தேவைப்படும் போது ஒன்று இல்லை ரெண்டு பாக்கெட் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். பாட்டிலில் யூஸ் பண்ணும்போது அதை நம்ம அதிகமாக சில சமயம் வந்து எடுத்து யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும், சீக்கிரம் காலியாகிடும். அதேமாரி இப்போ இந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா காஃபி பவுட்ரு வந்து நான் பாக்கெட்டு மொத்தமாக அந்த பெரிய பாக்கெட் வந்து வாங்கலை. இந்த ரெண்டு ரூபா காஃபி தூள் சரம் ரெண்டு தான் வந்து வாங்கியிருக்கிறேன். சன்ரைஸ் வாங்கியிருக்கிறேன். ப்ரூவோட சன்ரைஸ் கொஞ்சம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, அதனால் அதை வாங்கியிருக்கேன். அப்புறம் பாப்புலர் அப்பளம் சின்ன கட்டு ஒன்று, அதுக்கப்புறம் சில்வர் ஸ்க்ரப் வந்து ஒன்று வாங்கியிருக்கிறேன். அப்புறம் ஆளுக்கு ஒரு சோப்பு, குளியல் சோப்பு. சாதனா இந்த வாட்டி வந்து பியர்ஸ் வந்து வாங்கியிருக்கிறேன். அம்மா இதுவே வந்து கண்டினியூ பண்ணுறேன், வேறு எதுவும் வந்து மாற்றலை அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருந்தேன். லாஸ்ட்டாக வந்து டவ் தான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போ என்னமோ பியர்ஸ் வந்து வாங்கி கொடுங்கன்னு சொல்லியிருந்தேன். அதனால் அவளுக்கு பியர்ஸ் சோப்பு, அவங்களுக்கு ஹிமாலயா, எனக்கும் வெற்றி குட்டிக்கும் வந்து பார்த்திங்கன்னா லக்ஸ் வந்து வாங்கியிருந்தேன். அப்புறம் துணி துவைக்கிற சோப்பு எனக்கு ரொம்ப யூஸ் ஆகாது. இந்த மேட்டு அவங்களோட யூனிஃபார்ம் துவைக்கிறதுக்கு மட்டும்தான். அதுக்காக சின்னதாக ஒரு ரின் சோப்பு வந்து ஒன்று வாங்கியிருக்கேன். அப்புறம் பாத்திரம் விளக்குற சோப்பு விம்பர் அஞ்சு ரூபா வந்து அஞ்சு சோப்பு வந்து வாங்கியிருக்கிறேன். எந்த எப்பயாவது ஒரு மாதம் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த விம் லிக்விட் வந்து வாங்குவேன். ரொம்ப அது ரேர் தான். அது வாங்கினோன்னா ஒரு ரெண்டு மாதம் கிட்ட வரும். அதுக்கப்புறம் வந்து அப்புறம் சோப்பு லிக்விடுன்னு மாற்றி மாற்றி தான் யூஸ் பண்ணுறேன். அப்புறம் பேஸ்ட் வந்து இருபது ரூபா டாபர் பேஸ்ட்டு மூணு வாங்கினேன். இப்போ ரெண்டு இருக்குது, இன்னொன்று வந்து பின்னாடி வந்து ஒன்று இருக்குதுன்னு நினைக்கிறேன்.
அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா விவிடி தேங்காய் எண்ணெய் தான் நூறு கிராம் வந்து வாங்கியிருக்கிறோம். ரொம்ப நாள் ஆயிடுச்சு. நான் அந்த ஹேர் ஆயில் வந்து ஒன்று ப்ரிப்பேர் பண்ணுவேன், அதை ப்ரிப்பேர் பண்ணணும்னு நினச்சிட்டு இருக்கேன். அது வரைக்கும் இப்போ தேங்காய் எண்ணெயில் நல்லா ஒரு நூறு கிராம் வாங்கியிருக்கிறேன். அப்புறம் இந்த பத்து ரூபா பால் பவுட்ரு ரெண்டு பாக்கெட் வாங்கியிருக்கேன். இந்த பால் பவுடரும் கொக்கோ பவுடரும் வச்சு சாதனா வந்து ஒரு சாக்லேட் மாரி ரெடி பண்ணுவேன், அவளுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் மெயினாக அவளுக்காக தான் வந்து வாங்கினேன். அப்புறம் இந்த தாளிக்கிற ஐட்டம் சீரகம், சோம்பு, மிளகு, அதுக்கப்புறம் கடுகு இதெல்லாம் வந்து ஐம்பது ஐம்பது கிராம் பாக்கெட் வாங்கியிருக்கிறேன். வெந்தயம், கருப்பு எள்ளெல்லாம் வந்து இருக்குது, அதனால் அது வாங்கலை. இதெல்லாமே அந்த ஐம்பது ஐம்பது கிராம் எனக்கு கரெக்டாக ஒரு மாதத்துக்கு வந்து வரும். அதுக்கப்புறம் இந்த மசாலா போடுற ஐட்டம் மஞ்சள் தூள், தனி மிளகாய் தூள், காஷ்மீரி மிளகாய் தூள், சிக்கன் மசாலா, கரம் மசாலா இதெல்லாமே ஐம்பது ஐம்பது கிராம் பாக்கெட் வாங்கியிருக்கேன். குழம்பு மிளகாய் தூளும் ஒரு ஐம்பது கிராம் பாக்கெட் வாங்கியிருக்கேன். ஏன்னா மிளகாய் தூள் வந்து காலியாக போகுது, அரைக்கிற வரைக்குமே வந்து இருக்காது அப்படிங்கிறனால அதை ஒரு ஐம்பது கிராம் பாக்கெட் வாங்கியிருக்கேன். மிளகாத்தூள் அரைக்கிறதுக்கும் பொருள் வந்து வாங்கியிருக்கிறேன். அப்புறம் இந்த தாளிக்கிற ஐட்டம், மசாலா ஐட்டம்லாம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் பத்து பத்து கிராமும், இந்த பிரிஞ்சி இலை மட்டும் அஞ்சு கிராம் வாங்கினா அது எல்லாமே தனித்தனியாக மடித்து கொடுங்கன்னு சொல்லியிருந்தேன். அவங்க எல்லாமே ஒரே கவரில் வந்து போட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் இது வந்து தசாங்கம் பவுட்ரு பூஜைக்கு. இந்த தசாங்கம் நம்ம ஏற்றி வைக்கும்போது அவ்வளோ ஒரு வாசனையாக இருக்குங்க, நல்ல ஒரு பாசிட்டிவிட்டிவாகவே வந்து இருக்கும். அதுக்கப்புறம் இந்த ஐம்பது ரூபா வத்தி ஒன்று வந்து வாங்கியிருக்கிறேன். அப்புறம் இந்த டஸ்ட்பின் கவர் வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் ரெண்டு இல்லை ஒரு மூணு மாதத்துக்கு ஒரு வாட்டி தான் வந்து வாங்குவேன். இது அவசர தேவைக்கு எப்பயாவது தான் வந்து எடுத்துக்கிறது. மற்றபடி இந்த காய்கறிகள்லாம் வாங்கிட்டு வர அந்த கவரே வந்து நான் டஸ்ட்பின் கவருக்கு வந்து யூஸ் பண்ணிப்பேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வத்தல் இது வந்து பத்து பன்னெண்டு ரூபா பாக்கெட் இது, அது ஒரு பாக்கெட் வந்து வாங்கியிருக்கிறேன். அதுக்கப்புறம் முந்திரியும் திராட்சையும், திராட்சை ஐம்பது கிராம், முந்திரி நூறு கிராம் வந்து வாங்கியிருக்கிறேன். ஒரு மாதத்துக்கு என்ன தேவையோ அது மட்டும் தான் வந்து வாங்கியிருக்கிறேன். இது வந்து பாயசம் வைக்கிற சேமியா, அது இது இது ஒரு பாக்கெட்டு, சின்ன பாக்கெட் தான் வாங்கியிருக்கிறேன். டீத்தூள் வந்து பார்த்திங்கன்னா ஏவிடி இரநூறு கிராம் வந்து வாங்கினேன். ஆல்ரெடி இப்போ ஒரு பாக்கெட் வந்து ஓப்பன் பண்ணிவிட்டு இன்னொரு பாக்கெட் இது. ஏவிடி டீ தூள் இப்போ வந்து எனக்கு என்னமோ அது ரொம்ப கலரே கொடுக்காத மாதிரி இருக்குதுங்க, ரொம்ப அதிகமாக செலவாகிற மாரி இருக்குது. அது வேண்டான்னு சொன்னாலும் அவங்க கேட்க மாட்டேங்கிறாங்க. ஏதோ கொஞ்சம் விலை கம்மியாக இருக்கனால அதை வாங்கிடுறாங்க. அதுக்கப்புறம் இது வந்து வெல்லம் ஒரு கால் கிலோ வந்து வாங்கியிருக்கிறேன். அதாவது வந்து ஸ்நாக்ஸ் செய்கிறதுக்கு வந்து தேவைப்படும். அப்புறம் மேகி வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலு பாக்கெட் வாங்கியிருக்கிறேன். மேகி வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் மாதத்துக்கு ஒரு தடவை இல்லை ஒரு ரெண்டு தடவை தான் வந்து செய்வேன். இப்போ ஒரு தடவைக்கு தான் வந்து வாங்கியிருக்கிறேன். இடையில வந்து தேவைப்பட்டால் வந்து வாங்கிக்கிறது. அதுக்கப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா ரவா வந்து ஒரு கால் கிலோ கிட்ட தான் வந்து வாங்கியிருக்கேன். இப்போ இந்த வாட்டி சேமியா ரவா வந்து ரொம்ப வாங்கலை, ஏன்னா உப்புமா வந்து விரும்ப மாட்டேங்கிறாங்க, அதனால் அதை வாங்கலை. அதுக்கப்புறம் வந்து ராகி மாவு, அரிசி மாவு இதெல்லாம் வந்து அரை அரை கிலோ, கோதுமை மாவு மட்டும் ஒரு கிலோ வாங்கியிருக்கிறேன். இப்போ ரேஷனில் வந்து கோதுமை போட்டாங்கன்னா வாங்கி அரைக்கணும். அப்படி சப்போஸ் போடலைன்னா இது காலியானதுக்கப்புறம் திருப்பி வந்து வாங்கிப்பேன் கடையில். ரேஷனில் கொடுக்குற அரிசி, கோதுமை, எண்ணெய், பருப்பு, சர்க்கரை எல்லாமே வந்து நான் யூஸ் பண்ணுவேன். இன்னும் ஒரு ரெண்டு நாளில் வந்து போய் வாங்கிட்டு வந்துடணும்.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கல்லுப்பு சால்ட்டு வந்து ஒவ்வொரு பாக்கெட் வாங்கியிருக்கிறேன். அப்புறம் மைதா அரை கிலோ வந்து வாங்கியிருக்கிறேன். மைதா வந்து நான் யூஸ் பண்ணுவேங்க ஸ்நாக்ஸுக்கு, இல்லை எதனாவது கேக்கு, இல்லை பரோட்டா, அதுமாரி ஏதாவது செய்கிறதுக்காக தான் அது வாங்குறது. அப்புறம் நாட்டு சக்கரை வந்து ஒரு கிலோ வந்து போட்டிருந்தேன், அரை கிலோ தான் வந்து அவங்க போட்டிருக்கிறாங்க. பில்லுலேயும் பார்த்தா அரை கிலோ அதுக்கு தான் வந்து பில் போட்டிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் இந்த நான் ப பயிர் ஐட்டம்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொண்ட வெள்ளை கொண்ட கடலை சாதனை அந்த வாட்டி பார்த்திங்கன்னா வெள்ளை கொண்ட கடலையும் பட்டாணியில் பச்சை கலர் தான் வந்து கேட்டிருந்தேன். நான் மேக்ஸிமம் இந்த இந்த மஞ்சள் கலரில் இருக்கிற பட்டாணி தான் வந்து வாங்குவேன். அது ரேட் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஆனால் இப்போ சாதனை பச்சை கலரில் கேட்டதுனால அது வாங்கியிருக்கிறேன். அப்புறம் பச்சை வேர்க்கடலை, பச்சை பயிறு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பட்டாணி பருப்பும். பட்டாணி பருப்பில் தான் எனக்கு இந்த கடை மசாலா வடை சுட்டால் ரொம்ப பிடிக்கும். அதனால் அது ஒரு அரை கிலோ, ரேட்டு கம்மி தான், தேர்ட்டி செவனு தேர்ட்டி ஃபைவ் மொத்தம். அப்புறம் கடலை பருப்பு, பொட்டுக்கடலை, இது எல்லாமே அரை அரை கிலோ வந்து வாங்கியிருக்கிறேன். பாசி பருப்பும் அரை கிலோ தான் வாங்கினேன். இப்போ வந்து பொங்கல் செய்கிறதுக்கு நேற்று நைட்டு வந்து கொஞ்சம் ஓப்பன் பண்ணினேன், கொஞ்சம் எடுத்துக்கிட்டேன். திருப்பி எடுத்து அதை கட்டி வச்சுட்டேன். அப்புறம் இது வந்து துவரம் பருப்பும் உளுத்தம் பருப்பும் மட்டும் வந்து ஒரு ஒரு கிலோ வந்து வாங்கியிருக்கிறேன். கம்பு ஒரு கிலோ வந்து வாங்கியிருக்கிறேன். கம்பு மெயினாக வந்து பார்த்திங்கன்னா நான் தோசைக்கு வந்து ஊற வைப்பேன், கூழ் வந்து செஞ்சுப்பேன். அதனால் அது கம்பு ஒரு கிலோ வாங்கியிருக்கிறேன். இது முழு உளுந்து ஆல்ரெடி பழசு வாங்கினது ஒரு கால் கிலோவுக்கு மேலே வந்து இருக்குது. அதனால் ஒரு கிலோ போதுன்ட்டு வாங்கியிருக்கிறேன். இதை வந்து தனியாக இதை வந்து பொடி இடிக்கிறதுக்கெலாம் வந்து தேவைப்படும் அப்படிங்கிறனால அது கொஞ்சமாக வந்து வாங்கியிருக்கிறேன். அப்புறம் சின்ன மீல் மேக்கர் வந்து இது ஒரு அரை கிலோ வந்து வாங்கியிருக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா பிரியாணிக்கு கிரேவிக்கு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அப்புறம் வந்து பிரியாணி அரிசி வந்து ஒரு கிலோ வந்து வாங்கியிருக்கிறேன். இது ரேட்டு ரொம்ப கம்மி தான், செவன்ட்டி ஃபைவ் ருபீஸ் என்னமோ தான் அந்த ரேட்டில் தான் வந்து வாங்கியிருக்கேன். ஃபஸ்ட் டைம் வந்து கொஞ்சம் விலை கம்மியில் வந்து வாங்கி பார்ப்போமேன்ட்டு அது வாங்கியிருக்கேன். அப்புறம் பூண்டு கொஞ்சம் பெரிய பூண்டு அரை கிலோ வந்து வாங்கியிருக்கேன். இது வந்து கிங் நல்லெண்ணெய், இது வந்து கோயிலுக்கு யூஸ் பண்ணுறது. அப்புறம் வீட்டுக்கு வந்து கோல்டு வின்னர் ரெண்டு பாக்கெட் வாங்கியிருக்கிறேன். ஆல்ரெடி போன மாதம் வாங்கின ரேஷனில் வாங்கின எண்ணெய் இப்போ தான் ஓப்பன் பண்ணினேன். இப்போ ரேஷனில் இப்போ வந்து போனோன்னா வாங்கிட்டு வரோம், ஒரு லிட்டர் வந்து வரும். அதெல்லாம் காலியானதுக்கப்புறம் தேவைப்பட்டால் கடைசியாக மாத கடைசியில் வந்து வாங்குற மாதிரி இருக்கும். இது வந்து விளக்குக்கு ஏற்றுற ஒளி ஒளி ஆயில் இது. நெய் வந்து பார்த்திங்கன்னா இது கோயிலுக்கு கொடுக்கறதுக்காக இரநூறு கிராம் வந்து வாங்கியிருக்கிறேன். வீட்டுக்கு தேவைன்னா இப்போ வந்து நான் கொஞ்சம் ஆல்ரெடி போன மாதம் வாங்கினதில் கொஞ்சோண்டு இருக்குது. அப்படி வேணும்னா நம்ம இப்போ ஏடை சேர்த்துட்ருக்கோம் இல்லைங்களா, அதில் வந்து நான் வெண்ணெய் எடுத்து த நெய் காய்ச்சிப்பேன். அப்புறம் கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து ஒரு கால் கிலோ வந்து வாங்கியிருக்கிறேன். மெயினாக வந்து சிக்ஸ்டி ஃபைவ் மசாலாக்கும் நான் அதுக்கப்புறம் உளுந்து வடை சுடும் போது கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து யூஸ் பண்ணுவேன். அதுக்காக தான் இது மெயினாக வந்து வாங்குறது. இது இந்த மாதத்துக்கு வந்து கரெக்டாக இருக்கும். ரொம்ப அதிகமாக லூஸில் வாங்குறதுனால ரொம்ப அதிகமாக வாங்கினா பூச்சி வச்சிரும், அதனால் கம்மியாக தான் வாங்கியிருக்கேன். ரின் பவுட்ரு வந்து ஒரு கிலோ வாங்கியிருக்கிறேன். சிஸ்டர் வந்து கேட்டிருந்தாங்க பவுட்ரு யூஸ் பண்ணுவீங்களா லிக்யூடாக அப்படின்ட்டு. நான் மாற்றி மாற்றி யூஸ் பண்ணுவேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சாப்பாட்டு அரிசி, இது வந்து ஆல்ரெடி வந்து பழைய அரிசி மூணு கிலோ கிட்ட இருக்குது, அதனால் அஞ்சு கிலோ தான் வாங்கியிருக்கேன். எனக்கு மாதத்துக்கு அரிசி வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து கிலோக்கு மட்டும்தாங்க வந்து பத்து கிலோக்குள்ளே தான் செலவாகும், ரொம்ப செலவாகாது. அப்புறம் இந்த பிஸ்கெட் வந்து ரெண்டு பாக்கெட்டு வாங்கினோம், ஒரு பாக்கெட் வந்து ஓப்பன் பண்ணியாச்சு என் காக்காவுக்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நாங்களும் வந்து இதை டீயில் தொட்டு சாப்பிடுவோம் அப்பப்போ, அதுக்காக ஒரு ரெண்டு பாக்கெட் வாங்கியிருக்கிறோம்.
இட்லி அரிசிலாம் வந்து வாங்கலை, நான் ரேஷன் அரிசி யூஸ் பண்ணிக்கலான்ட்டு வந்து இருக்கிறேன். யாரும் கெஸ்ட் வர போகிறது கிடையாது, நாம மட்டுங்கிறனால ரேஷன் அரிசி மட்டுமே வச்சு ஊற வச்சுக்கலான்ட்டு இருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா மிளகாய் தூள் அரைக்கிறதுக்கு தேவையான ஐட்டம் வந்து அதை தனியாகவே வந்து வாங்கிட்டு, அது நீங்கள் வேணும்னு சொன்னீங்கன்னா நான் அதை அரைக்கும் போது நான் என்னென்ன போட்டு அரைப்பேங்கிறத நான் ஷேர் பண்ணுறேன். பெரும்பாலும் ஒரு மாதத்துக்கு தேவையான மளிகை பொருட்கள் வந்து பார்த்திங்கன்னா நான் வீட்டிலே வந்து என்னென்ன தேவைப்படுங்கிறத வந்து ஒரு லிஸ்ட்டு எழுதி தான் எடுத்துகிட்டு போவேன். லாஸ்ட் மந்த் வாங்கினது என்னென்ன இருக்குது, இப்போ என்னென்ன மந்த் என்னென்ன வாங்கணுங்கிறதெல்லாம் வந்து பார்த்து எழுதிட்டு போகும்போது எனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இந்த இந்த வாட்டி ஒரு மாதத்துக்கு தேவையானது எல்லாமே ஓரளவு வந்து வாங்கிட்டேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதத்துக்கு வந்து எனக்கு பில் வந்து நாலாயிரம் தான் வந்திருக்குது. இப்போ இந்த பில்லுலேயே தான் இப்போ நம்ம மிளகாய்த்தூள் அரைக்கிறதுக்கு தேவையானது எல்லாமே வாங்கியிருக்கிறோம் இல்லைங்களா, அதோட அமௌண்ட் இதில் தான் வந்து சேர்ந்துருக்குது. ஏன்னா நம்ம மாதம் மாதம் மிளகாய்த்தூள் அரைக்க போகிறது கிடையாது. அது ஒரு நாலு மாதம் இல்லை அஞ்சு மாதத்துக்கு ஒரு வாட்டி தான் வந்து அரைப்போம். அது நம்ம அதை க கணக்கு பண்ணால் வந்து ஒரு இரநூத்தி எண்பது ரூபா கிட்ட வந்தது. அது இல்லாமல் முட்டை ஒரு இருபது முட்டை வாங்கியிருந்தா நூற்றி முப்பது ரூபா. இதெல்லாம் வந்து லெஸ் பண்ணோம்னா ஒரு மூவாயிரத்தி எழுநூறுவா கிட்ட தான் வந்து வருது. மேக்ஸிமம் எனக்கு வந்து நாலு நாலுலேருந்து நாலு ஐநூறு இல்லைன்னா சில சமயம் நாலு எழுநூறு கிட்ட வந்து ஒரு மாதத்துக்கு மளிகை பொருட்கள். மேக்ஸிமம் இதை வச்சே வந்து அந்த மாதத்தை ஓட்டுறதுக்கு வந்து பார்ப்பேன். முடிஞ்ச அளவுக்கு வந்து வாங்காத அளவுக்கு வந்து பார்த்துப்பேன். மேக்ஸிமம் கடைசியில் வாங்குறது வந்து பார்த்திங்கன்னா இந்த எண்ணெய், அதுக்கப்புறம் கோதுமை மாவு ரேஷனில் கொடுக்கலன்னா கோதுமை மாவு வாங்குற மாதிரி இருக்கும், அவ்வளோதான். மேக்ஸிமம் இது என்னென்ன வாங்கியிருக்கிறோன்னு அதை வச்சு வந்து ஓட்டிடுவேன். சில மாதம் வந்து பார்த்திங்கன்னா மாதம் முதல்லே வந்து அந்த மாதத்துக்கு தேவையானது எல்லாமே வந்து வாங்கிடுவேன். சில மந்த்து கொஞ்சம் பட்ஜெட்டு இடிக்கும். அப்போல்லாம் அந்த மாதத்துக்கு தேவையான மளிகை பொருட்கள் என்ன தேவையோ அப்பப்போ வந்து வாங்கிக்கிறதோட சரி. அதாவது ஃபஸ்ட்டு ஒரு பத்து நாளைக்கு முக்கியமாக என்ன தேவையோ அது மட்டும் வாங்கிப்பேன். அதுக்கப்புறம் இந்த சொடக்ஷோ கடன் ஒன்று வரும், அதில் வந்து வாங்கிக்கிறது. அதுக்கப்புறம் மாத கடைசியில் என்ன தேவையோ அது மாரி வாங்கிப்பேன். ஒரு மாதம் ஒரு மூணு சிங்கிள் வாங்குற மாதிரி வந்து இருக்கும். இப்படி தாங்க நான் வந்து ஒரு மாதத்துக்கு தேவையான மளிகை பொருட்கள் கொஞ்சம் பட்ஜெட் போட்டு கொஞ்சம் பார்த்து பார்த்து தான் வந்து வாங்குவேன். நான் எல்லாத்தையும் வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருக்கும்போது சாதனை தான் எல்லாமே வந்து பக்கெட்டில் போட்டு வச்சேன். இது எல்லாமே வந்து பாக்ஸில் கொட்டி வைக்கணும். பாக்ஸ் எல்லாமே வந்து பார்க்குறதுக்கு கொஞ்சம் நல்லா தான் இருக்குது. விளக்கிட்டு வந்து ரீஃபில் பண்ணலாமா இல்லை அப்படியே வந்து கொட்டி வைக்கலாமான்னு கொஞ்சம் யோசனையில் இருக்கிறேன். அதனால தான் இப்போ இதெல்லாமே எடுத்து பக்கெட்டில் போட்டு வச்சுருக்கிறேன். ரொம்ப நாளைக்கு அப்புறம் நம்மளுடைய மந் நம்மளுடைய மந்த்லி கிராசரி ஐட்டம்ஸ் என்னென்ன வாங்கியிருக்கிறேங்கிற ஒரு வீடியோ தான் நான் இன்றைக்கி ஷேர் பண்ணியிருக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நாளைக்கு இன்னொரு விலாகில் வந்து பார்க்கலாம்.